நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்க விலை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட கடைசியில மறுபடியும் அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. நேற்று தான் நண்பர்களே ஒரு 500 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சதுன்னு சந்தோஷப்பட்டோம். இந்நிலையில இன்னைக்கு மறுபடியும் அதிகரிச்சிருச்சு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம சேனல் இன்னைக்கு தான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனல் நண்பர்களே டெய்லி தங்கம் மற்றும் வெள்ளி விலை அக்யூரேட்டா பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு பயனுள்ளதா இருக்கும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, முதல்ல வெள்ளியின் விலை பாட்டு, அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 226 ரூபாய். இதுல 8 கிராம் வாங்கினீங்கன்னா 1808 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 2260 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 22,600 ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு 2,26,000 ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. நேத்து விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு 5 ரூபாய் வெள்ளி விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. கிலோ கணக்குல கம்பேர் பண்ணா நேத்து விட இன்னைக்கு கிலோவுக்கு 5000 ரூபாய் வெள்ளி விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. நேற்று தான் நண்பர்களே ஒரு 2000 ரூபாய் சரிஞ்சுதுன்னு சந்தோஷப்பட்டோம். தங்க விலை எப்பெல்லாம் அதிகரிக்குதோ அப்பெல்லாம் இந்த வெள்ளி விலையும் கடுமையாக அதிகரிக்குது நண்பர்களே. இந்த மாசத்துல மட்டும் வெள்ளி விலை 2% அடிச்சிருச்சு நண்பர்களே. 170 175 ரூபாய்க்கு விற்பனை ஆயிட்டு இருந்த வெள்ளி இன்னைக்கு 226 ரூபாய். இந்த மாசத்துல மட்டும் இவ்வளவு கடுமையாக அதிகரிச்சிருக்கு நண்பர்களே வெள்ளியின் விலை. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து 24 கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 13,528 ரூபாய். சவரன் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1,08,224 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,35,280 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 13,52,800 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட கம்பேர் பண்ணா கிராமுக்கு 22 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இன்னைக்கு சவரன்ல கம்பேர் பண்ணா இன்னைக்கு 176 ரூபாய் நேற்றை விட இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க, அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம வாங்கி அணியக்கூடிய தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 12,400 ரூபாய். சவரன் 8 கிராம் வாங்கினீங்கன்னா 99,200 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,24,000 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 12,40,000 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு 20 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. சவரன்ல கம்பேர் பண்ணா 160 ரூபாய் நேற்றை விட இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இந்த தங்க விலை உயர்வுக்கு பொருளாதார நிபுணர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத வாங்க நண்பர்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்க மத்திய வங்கி வட்டி விகிதத்தை குறைத்திருந்தாலும் அடுத்த ஆண்டிலும் பணவியல் தளர்வு தொடரும் என அறிவித்துள்ளதாலும் உலக சந்தைகளில் தங்கத்தின் தேவை அதிகரித்துள்ளது நண்பர்களே. இதனால் அமெரிக்க டாலர் மதிப்பு குறைந்து பாதுகாப்பான முதலீடாக தங்கம் மீண்டும் கவனம் பெற்றுள்ளது நண்பர்களே. மேலும் ரூபாய் மதிப்பு வீழ்ச்சியும் உள்நாட்டு தங்கம் விலை உயர்வுக்கு காரணமாக உள்ளது நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையா பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். இந்த நாள்லயே மறுபடியும் தங்க விலை குறைஞ்சாலோ அதிகரிச்சாலோ மறுபடியும் நம்ம சேனலை கண்டிப்பா பதிவு பண்ற நண்பர்களே. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு நண்பர்களே, அப்படியே உங்க நண்பர்களும் ஷேர் பண்ணிருங்க.
சரி நண்பர்களே, இந்த டைம்ல தங்கம் வாங்கலாமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா, நேற்று தான் நண்பர்களே தங்கம் விலை ஒரு 500 ரூபாய் சரிஞ்சிருந்தது. இந்நிலையில் இன்னைக்கு மறுபடியும் ஒரு 120 ரூபாய் அதிகரிச்சிருச்சு. இது வார கடைசிங்கிறனால மறுபடியும் வார தொடக்கத்துல அதிகரிக்க தான் நண்பர்களே வாய்ப்பு இருக்கு. அதனால இன்னைக்கு தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தாராளமா வாங்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.